திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. சூர்பனகையை அங்கபங்கம் செய்தல். பஞ்சவடியில் எழுந்தருளியிருக்கும் பொழுது ஹேமந்த காலத்தில் சூர்பனகை என்றொரு அரக்கி அழகிய வடிவமெடுத்து வந்து ராகவனைக் கண்டு காம விகாரமடைந்து தன்னை மனைவியாகக் கொள்ளுமாறு வேண்ட, ராகவன் எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், என் தம்பியாகிய லக்ஷ்மணனை அடைந்தாயாகில் சுகம் அடையலாம் என்று சொல்ல, அப்படியே அவள் லக்ஷ்மணனிடம் செல்ல, நான் ஒருவருக்கு வேலைக்காரன், என்னை அடைந்தால் நீயும் வேலைக்காரி ஆவாய், ஆகையால் அவரையே அடைவது உனக்கு நலம் என்று லக்ஷ்மணன் சொல்ல, இப்படி அங்குமிங்குமாய் திரிந்து திரிந்து இஷ்டத்தை பெறாமல் நம் இஷ்டத்தை இந்த சீதை நிறைவேற ஒட்டாமல் செய்கிறாளாகையால் இவளை தின்றுவிடுவோம் என்று அவ்வரக்கி சீதா தேவியிடம் ஓட, உடனே லக்குமணன் ராமபிரானது ஆக்ஞையினால் அவளை தகைந்து காதையும் மூக்கையும் அறுத்திட்டான். இங்கே சூர்பனகையை அங்க பங்கம் செய்தது இளைய பெருமாளின் செய்கையாயினும் இதனை ராமபிரான் மேல் ஏற்றி அனுசந்திப்பர் ஆழ்வார்கள். சூர்பனகாவைச் செவியோடு மூக்கு அவளார்க்க அறிந்தானைப் பாடிப் பர. களைவனக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி இத்யாதி அருளிச் செயல்கள் காண்க. இங்ஙனம் அருளிச் செய்வது இராமனது கருத்துக்கு ஏற்ப அவன் கட்டளையிட்டபடி இவன் செய்தனன் ஆதலின் பிரயோஜ்ய கர்த்தாவின் வினையாதல் பற்றி என்க. அன்றியும் இராமஸ்ய தக்ஷிணோ பாஹுஹு என்றபடி இராமபிரானுக்கு லக்ஷ்மணன் வலத் திருக்கை எனப்படுதலால் அங்ஙனம் கையாகிற லக்ஷ்மணனுடைய செயலை இராமன் மேல் ஒற்றுமை நயம் பற்றி ஏற்றிச் சொல்லுதலும் தகுதியே. பலராமன் செய்தருளிய பிரலம்பாசுர வதத்தை கண்ணபிரான் செய்தருளியதாக அனுசந்திப்பதும் இது போன்றதேயாம். கரதூஷணாதி வதம். சூர்ப்பனகை மூக்கறுப்புண்டு ஜனஸ்தானத்திலிருந்த தன் தமையனாகிய கரன் பக்கல் சென்று இச்செய்தியைச் சொல்லி புரண்டழுது அவனுக்குக் கோபத்தை உண்டாக்கினாள். பிறகு அக்கரன் என்பவன் பதினாலாயிரம் சேனாதிபதிகளையும் பல சேனைகளையும் தூஷணன் திரிசரஸ் என்பவர்களையும் இராமபிரானோடு போர் செய்ய அனுப்பினான். இராமன் அவர்கள் அத்தனை பேரையும் தாம் ஒருவராகவே கொன்று வென்றிட, பிறகு இதனையறிந்த கரன் தானே நேரில் வந்து எதிர்க்க, இராமன் பிராட்டியை ஒரு மலைக்குகையில் வைத்து லக்ஷ்மணனை காவலிட்டு வந்து அக்கரனுடன் போர் செய்து அகஸ்தியர் கொடுத்த வைஷ்ணவ தனுசில் நாணேற்றி அம்பு தொடுத்துவிட அவன் தலையை அறுத்துவிட்டு விஜயலட்சுமியுடன் பிராட்டி பக்கல் செல்ல, அவள் அவ்வளவு சூரர்களையும் ஒருவராய் நின்று வென்றிட்ட தன் பிராணநாதரை போர்க்களத்திற்பட்ட அம்புகளினால் உண்டான உள் வெதுப்பெல்லாம் ஆறும்படி வெகு மகிழ்ச்சியுடன் தழுவிக் கொண்டாள்.